அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ கூட்டு விளைவுகள் பார்த்துட்ருக்கோம். கூட்டு விளைவுகள் அப்படின்னா என்னென்னா, 12 பாவ ஆரம்ப முனைகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாவ முனைகளுக்கும் ஒரு பிளானட் உபநட்சத்திரமாக வந்து அந்த பாவத்துக்கு நல்லதோ கெட்டதோ செய்யும். அந்த வகையில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ முனைகளுக்கு ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்து அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வேலை செய்யும். அந்த மாதிரி இப்போ ஒன்றாவது பாவம் லக்னங்கிறது ஐந்தாம் பாவத்தோடு சேர்ந்து வேலை செஞ்சதுன்னா அவர் எப்படி இருப்பார்? அதே Lagna_Bavam ஆறாம் பாவ முனைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடிய வேலை ஆளுமை திறன் சொல்கிறோம் இல்லையா, அந்த பாவ முனைக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது அது எப்படி மாறுபட்டு, இப்போ ஐந்தாம் பாவங்கிறது ஆளுமை திறன் இல்லாத பாவம், அது லக்னத்துக்கோட சேர்ந்து ஒன்றா செயல்படும் போது தொடர்புகள் என்னவாக இருந்தாலும் அந்த ஜாதகர் எப்படி செயல்படுவார். அதே லக்னம் ஆறாம் பாவத்துக்கு வரும்போது அந்த ஜாதகர் தொடர்புகள் எப்படி இருந்தாலும் எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம கூட்டு விளைவுகள்னு சொல்கிறோம். அதான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒன்றாம் பாவம், அதாவது லக்ன பாவத்திற்கும் ஆறாவது பாவத்திற்கும் அந்த பாவ முனைகளுக்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக வரும்போது எப்படி செயல்படும்னு பார்க்கலாம். பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஜாதகனுடைய தனித்தன்மை, அதுதான் அவர். அதை அந்த லக்னத்தை வச்சு தான் அவர் எப்படி அவரை தன்னை காட்டிக்குவார், வெளிப்படுத்திக்குவார், அவர் எப்படி இருப்பார் நம்மளால் சொல்ல முடியும். அதுதான் தனித்தன்மை, சுய முயற்சி, சுய அறிவு, சிந்திக்கக்கூடிய திறன், அவர் என்ன யோசிப்பார், என்ன கோல் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறார், இதெல்லாம். நோய் எதிர்ப்பாற்றல். லக்னம் நல்லா இருந்தால் தான் மற்ற பிரச்சனைகள் வந்தால் கூட லக்னம் அதை எதிர்த்து போராடக்கூடியதுன்னா, லக்னம்னா தலை, மூளை, அதுதானே எல்லாத்துக்கும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தனி மனித வெற்றின்னு சொல்லுவோம். உழைப்பு, அவருடைய உழைப்பால் அவர் உயர்ந்து தன்னுடைய தனியாக நின்று போராடி வெற்றி பெறுறது. அதே மாதிரி இந்த ஆறாம் பாவத்தை காலங்காலமாக நம்ம சொல்கிற விஷயம், நம்ம முன்னோர்கள் அதிகமாக இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் எப்படி என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, நோய், எதிரி, கடன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அது வேலை அப்படிங்கிற விஷயமும் ஆளுமை திறன் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். வெற்றி, அவர் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து ஒரு வெற்றியாளராக இருப்பார். ஸோ அதுதான் ஆறாம் பாவம். லக்னபாவ ஆரம்ப முனைக்கும் ஆறாம் பாவ ஆரம்ப முனைக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது ஜாதகர் இயல்பாகவே ஆளுமை திறன் மிக்கவராகவும் எப்போதும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி பயணிப்பவராகவும் கௌரவத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் தன்னுடைய தனித்துவம் கொண்ட உழைப்பால் எதிரிகளை வெற்றி கொள்பவராகவும் அதே போல அடிக்கடி நோய்வாய்ப்படுபவராகவும், அதாவது ஏதாவது ஒரு நோய் மருந்து சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் அப்பப்போ. அது வந்து பெரிய விஷயமா இல்லைனாலும் வந்து வந்து போயிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ எனக்கு இன்றைக்கி ஏதோ சளி பிடிச்சிக்கிச்சு, இன்றைக்கி ஏதோ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஏதோ தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ டிஸ்டர்ப் ஆகிட்டு வந்து வந்து போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரியும் எதிரிகளையும் கடன்களையும் பெற்றிருப்பவராகவும் அதுவும் அடைக்கக்கூடிய கடன்களை பெற்றிருப்பவராகவும் இருப்பார். இது இயல்பாகவே அந்த ரெண்டு பாவமும் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இது தொடர்புகள் அல்லது தசாபுதிகள் வரும்போது சில சமயங்களில் கூடவோ குறைவோ மாறவோ செய்யும், அதிகமாகவோ அப்படி இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல இது டச் பண்ணிக்கிட்டே இருக்கும் அவருக்கு அந்த ஒரு விஷயங்கள். இயற்கையாகவே ஒரு ஆளுமை திறன் கொண்டவராக இருப்பார். ஏன்னா அது அந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தொடர்புகள் ஒருவேளை ஐந்தாம் பாவமாக இருந்தால் கூட ஆரம்பத்தில் அது ஆளுமை திறனோட சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் கொஞ்சமாக யோசித்து மற்றவங்களை யோசித்து அதை யோசித்து இதை யோசிச்சு சேஞ்ச் பண்ணிக்கலாம். டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கும்போது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் கொடுக்கறது அந்த ஆளுமை திறனாக இருக்கும். இந்த கிரகம், அதாவது ஆறாம் பாவ முனைக்கும் Lagna_Bavam முனைக்கும் அந்த வந்த உபநட்சத்திரமாக வந்த கிரகம் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்கள் ஒற்றைப்படை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆளுமை என்பது பெரிய அளவில் செயல் வடிவம் பெறாது. அதாவது சொல்லிடுவார், ஆளுமை திறனோட ரஃப் அண்ட் டஃபாக பேசிடுவார், இப்படி தான் இதை நீங்கள் செய்யணும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்வாரு. ஆனால் மற்றவங்களுக்கு கூட மற்றவங்களையெல்லாம் பார்த்து அவங்களுக்கெல்லாம் யோசித்து கருத்தில் கொண்டு அதை அப்படியே அவர் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே ஃபஸ்ட்டு முதல் நாள் ஒரு வேலையை சொல்கிறதோ ஆளுமை திறனோட சொல்கிறதோ அதை ஃபாலோ பண்ண மாட்டார். திருப்பி கேட்குறதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், அதை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடுவார். இது ஒன்று. ரெண்டாவது, இவருமே அதை செய்யணும், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு பயங்கர ஃபோர்ஸபுளாக செஞ்சுட்டு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தா அவர் அப்படியே சோம்பேறித்தனத்தினால அவரோட மைண்டு டைவெர்ட் ஆகிட்டு அந்த வேலையை செய்ய மாட்டார், அவரும் செய்ய மாட்டார். அந்த மாதிரி அந்த ஒற்றைப்படையாக இருக்கும்போது அந்த ஆளுமை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற அந்த வீரம் தீரம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டு ஏதோ ஜாலியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்க யாராவது ஈஸியாக டைவெர்ட் பண்ண முடியும். சார் பரவாயில்ல விடுங்க, இன்றைக்கி வாங்க ஜாலியாக போகலாம், வெளியில் போகலாம் வாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு 4 பேர் சொன்னாங்கன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அது கொஞ்சமாக அவர் மனசு மாற்றிட முடியும். அதே ஒரு ஆறாம் பாவம் அப்படியே தொடர்புகள் அதற்கு சாதகமான பாவங்களாக இருந்தால் என்ன பண்ணாலும் அந்த வேலையை முடிக்காமல் அந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க. ஆனால் இது ஒற்றைப்படையாக இருக்கும்போது அது அப்படியே மாறிடும். அதே மாதிரி 1 6 பாவங்கள் வேலை அந்த மாதிரி ஒரு கடமை அப்படின்னா தொடர்பு கொண்ட பாவங்கள் ஒரு 5 9 இருந்தால் அவங்க எந்த வேலைக்குமே போக மாட்டாங்க. சும்மா அப்படியே தைரியமாக அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பேசுவாங்களே ஒழிய அதையுமே செய்ய மாட்டாங்க. அந்த சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த ஒரு எடுத்த கடமைகளை வந்து செஞ்சு முடித்து மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அதே மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக பேசிட்டு அதை அப்படியே வேறு மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவங்களும் அந்த வேலையை எந்த கடமையும் செய்யாமல் அப்படி இருக்கிறவங்களை வந்து ஒரு மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிடும். ஒரு போக போக ஒரு மாதிரி அவர்ஷன் வந்துடும். ஒன்று நான் இப்படி தான் எனக்கு எதுவுமே பண்ண முடியாதுன்னு டைரெக்டாக சொல்லிட்டு சும்மாவே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாருக்கும். ஆனால் முதல்ல பயங்கர வீரமாக அப்படி இப்படி ரஃப் அண்ட் டஃப்பாக பேசிட்டு ஒரு வேலையை செய்து முடிக்கலங்கும் போது அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இரிட்டேட்டிங்கை கொடுக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து தொடர்புகள் ஒற்றைப்படையாக இருந்தால் அது மாறிடும். அதே மாதிரி இந்த பிளானட் லக்ன பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் வந்த உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 8ஆம் பாவத்தையோ 12ஆம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளும்போது இந்த ஆறாம் பாவத்தின் காரகங்கள் மிகவும் அதிகமாக மாறி அது என்னாகும், யார் சொல்கிறதையும் அடங்க மாட்டாங்க. இவங்களும் எல்லாரையும் ரொம்ப தீவிரமாக அடக்கி ஆள்றது, மற்றவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறது. அந்த கஷ்டப்படுத்துறது வந்து இவங்க பெருமையாக நினச்சிக்கிறது. ஆமாம், இப்போ நான் சொல்கிறது தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ரூடாக நடந்துக்கிறது. அந்த மாதிரி அதே மாதிரி வேலையில் வந்து சிறப்பாக எதையுமே எது செஞ்சாலும் தப்பாக தான் நடக்கும். அப்புறம் ரொம்ப கடனாளியாக இருப்பாங்க. நோய் நிறைய நோய், வயிறு ப்ராப்ளம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எப்பயுமே ஒரு பெரிய டிசீஸு, க்ரானிக்கல் டிசீஸு, வயிறு தொடர்பான பெரிய விஷயங்கள், ஆப்ரேஷன்ஸு, இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இருக்கும். அது தொடர்பாக தான் அவங்களுக்கு இறுதி காலங்களில் வந்து தீராத ஒரு வயிற்று வலி காரணமாக அந்த மாதிரிலாம் சில சமயங்களில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆகும். அது உணவு அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். அது ராகும் கெட்டு போயிருந்துச்சுன்னா ஒரு வந்து நிறைய பேர் வந்து இந்த ஆறாம் பாவமும் கெட்டு ராகும் கெட்டு இருந்தால் சில பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி குடல் வந்து ரொம்ப ப்ராப்ளமாகி வெந்து என்னென்னமோ பிரச்சனைகள் ஆகிடுது இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது எப்படின்னா, கடமை அப்படிங்கிற வேலை வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி வர சம்பளம் அதை கரெக்டாக பயன்படுத்தி ஒரு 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 வீடு வாங்குறது, சரியாக இன்வெஸ்ட் பண்ணுறது, அது சரியாக வந்து தன்னுடைய வேலைகளையும் தன்னுடைய நேரத்தையும் சரியாக நிர்வகிக்கிறது, இதெல்லாமே குறிக்கிறது. அது கெட்டு போயிருக்கும் போது அவங்கள எப்படின்னா, அவங்களுக்கு நல்ல சம்பளமும் வராது, அடிமட்ட வேலை கிடைக்கும். அவங்களுக்கு வர சம்பளத்தை வந்து அவங்களால சரியாக வந்து பயன்படுத்த முடியாது. ஏதாவது ஒன்றில் போட்டு மாற்றி போட்டு அது போட்டு இது போட்டு அடிமட்ட வேலை செஞ்சு எப்போதுமே கடனாளியாகவே இருப்பாங்க. இதுவே ஒற்றைப்படியாக இருந்தால் ஆளுமே எல்லாமே எப்போ பார்த்தாலும் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு சும்மாவே இருப்பாங்க. அங்கே போகிறது இங்கே போகிறது ஊர் சுற்றுறது, நாளைக்கு பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன்னு ரொட்டேஷன்லேயே இருக்கிறது. அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. சரியான டம்மி பீஸு, ஒன்றுமே சரியில்லை, சொல்கிற வார்த்தைக்கும் பண்ணுறதுக்கும் ஒன்றுத்துக்கும் சரியில்லைன்னு அந்த பாவ ரீதியான பேரை அவங்க எடுப்பாங்க. இதுவே ஆறாம் பாவம் 8 12னா அவங்கள அந்த வேலைக்கு அவங்க செய்கிற வேலைக்கு மரியாதை கிடைக்காது, அங்கீகாரம் கிடைக்காது. அவங்க எப்பயுமே அப்படியே அடிமட்டமாகவே போயிட்டுருப்பாங்க, குறைஞ்ச சம்பளத்திலே இருந்துகிட்ருப்பாங்க. ரொம்ப அவங்கள வந்து மற்றவங்க வந்து வேலை வாங்கி ஏச்சும் தான் பிழைப்பாங்க. அதாவது எப்படின்னா மற்றவங்க வந்து இவங்களை ரொம்ப ஏமாற்றி பிழைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை எந்த அளவுக்கு வேலை வாங்கிட்டு கம்மியாக சம்பளம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுப்பாங்க. இவங்க ஆறாம் பாவங்கிறது உணவு, உடை, இருப்பிடம், இது மூணுமே அவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனையாக இருக்கும். நல்லதாக ட்ரெஸ் போட முடியாது அவங்களால, அதுக்கு பணம் இருக்காது. நல்லதாக ட்ரெஸ் வாங்க முடியாது. மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது எப்பவுமே ஒரு அந்த பாவ தொடர்பான ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில் இருப்பாங்க. உணவு சரியான சாப்பிட முடியாது, டைமுக்கு சாப்பிட முடியாது, டைமுக்கு வேலையில் விட மாட்டாங்க. இல்லை சாப்பிட்ற அளவுக்கு நல்லபடியான ஃபுட்டு சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு காசு இருக்காது, நல்ல வீடு இருக்காது. வீடு இருந்தாலும் வாடகை கொடுக்க முடியாது. இல்லை வீடு எப்பயுமே பிரச்சனையாகவே இருக்கும் அவங்களுக்கு. ஆறாம் பாவங்கிறது வாடகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாடகை கொடுக்க முடியாத கஷ்டப்படுறது, அல்லது நம்ம போயிட்டு வாடகை சம்பளமும் வராது, சரியாக இருக்காது. சரியாக கொடுக்க முடியலன்னா வீட்டு ஓனர் வந்து எப்பயுமே அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு நீங்கள் வெளியில் போகணும் எப்பவுமே த்ரெட்னிங் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து எப்போதுமே நடக்கும். என்றைக்கு பார்த்தாலும் கடங்காரன் வந்து அவங்கள எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஆறாம் பாவம் அப்படிங்கிறது மருந்து பொருட்கள். அப்போ இவங்களுக்கு ஒரு நோய் வந்தால் எந்த மருந்து கொடுத்தாலும் அது சரியாகாது, உடம்பு ஏற்றுக்காது, அந்த மருந்து வந்து பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நடக்கும். ஸோ யார் ஆறாம் பாவம் அப்படிங்கும்போது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எதிரிங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் வந்து எதிரிகளாலே இவங்க கொல்லப்படுறதுக்கு கூட சில பேர் இந்த இதாக பிரச்சனைகள் வருது இல்லையா, அந்த மாதிரி எதிரிகள் ரொம்ப தீவிரமாக இவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி நிலைமையில இருப்பாங்க. எந்த நேரத்துலையுமே அவங்களுக்கு த்ரெட்னிங் வரும், அவங்க நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்ம கடன் கொடுக்கலையே, நம்மளை அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தெல்லாம் இவங்களுக்கு ஏற்படுத்தும் அது. ஸோ இந்த மாதிரி இந்த 1 6க்கு வந்து இந்த 8 12ங்கும் போது நிறைய ஹெல்த் வைஸாகவும் மற்றவங்கக்கிட்டையும் எல்லாம் எதிர்மறையான விஷயங்களாகவே நடக்கும். ஸோ இந்த மாதிரி பதிவுகள் வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள். நீங்கள் வந்து இந்த கோர்ஸை படிக்கணுன்னாலும் கேபி சிஸ்டத்தை தரவாக டீட்டெயிலாக படிக்கணுன்னா 3 மாதம் நான் ஆன்லைன் கோர்ஸ் எடுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணுன்னாலும் கேபி சிஸ்டத்தில் துல்லியமாக ஜாதக_பலன்கள் பார்க்கணுன்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.